ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிஹைண்ட் பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க டாக்டர் மகாகுரு திருமதி பத்மா மகாலிங்கம் அவர்கள். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணரும் கூட. வணக்கம் மேடம்.
வணக்கம் வணக்கம்.
இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிறது பெரிய குமுறலாகவே இருக்குது. பொண்ணுங்க நிறைய எதிர்பார்க்குறாங்க, எங்களுக்கு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது. 35 வயசாயும் மகனுக்கு கல்யாணம் ஆகலை, 35 வயசாயும் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. நிறைய 90s kids ரொம்ப ஏக்கத்தோடு இருப்பாங்க. ஸோ உங்களால் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு நீங்கள் திருமணம் வந்து நடத்தி வச்சிருக்கிறீங்க, அவார்டெல்லாம் கூட வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். இந்த சேவையை இலவசமாகவும் வேற பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நல்ல கேள்வி. இப்போ எப்படின்னா நிறைய பேர் குமுறல் தான் மனசில். என்ன குமுறல்னா, நமக்கு 35 வயசாச்சு கல்யாணம் ஆகலையே. இப்போ நேற்று ஒரு கால் பார்த்தீங்கன்னா 37 வயசாச்சு ஒரு பையனுக்கு கால் பண்ணி, அம்மா நான் நிறைய பக்கம் ஜாதகம் பார்த்துட்டேன், நிறைய பொண்ணு பார்த்துட்டு எனக்கு அமையவே இல்லை அப்படின்னு. அப்புறம் நம்மகிட்ட ஃபோனில் தான் கான்டாக்ட் பண்ண அப்படி. அப்புறம் நான் ஒரு ஜாதகம் வாட்ஸ்அப்பில் பண்ணினேன், பார்த்துட்டு அந்த வீட்டில் பேசிட்டு, பொண்ணு வீட்டில் பேசிட்டு ஓகே சொல்லிட்டாங்கம்மா, ரொம்ப சந்தோஷமாக சொன்ன அப்படி. எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, ரொம்ப நாளாக ஒரு 20-25 ஜோதிடர் பார்த்தாச்சாம்மா, எதுவுமே ஆகலை அப்படின்ட்டு. இதை வந்து ஏன் இப்படி நாங்கள் வந்து இது இலவசமாக செய்கிறோம் அப்படின்னா, எங்கள் தாத்தா எங்கள் அப்பா எல்லாருமே இது வந்து ஒரு சர்வீஸாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க ஆயுள் காலம் வரைக்குமே அவங்க 5 பைசா வாங்கலை, ஜாதகத்துக்குமே வாங்கலை. இந்த மாதிரி பொண்ணு மாப்பிள்ளை அரேஞ்ச் பண்ணி தரக்கும் அவங்க வாங்கவே கிடையாது. இதை வந்து நான் வந்து ஜாதகம் பார்க்குற ஃபஸ்ட் காசு வாங்கிட்டு இந்த அரேஞ்ச் பண்ணி தரக்கு இலவசமாக பண்ணிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு 2-3 மாதமாக ஜாதகமும் இலவசம், அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு மட்டும் ஜாதகமும் இலவசமாக பார்த்துட்டு அரேஞ்ச் பண்ணி தர்றதும் நாங்கள் எங்ககிட்ட நிறைய ஜாதகங்க இருக்குது.
ம் ம்
இப்போ உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு எப்பவுமே தெரியும். ஏன்னா போன பீரியடிலே நாங்கள் ஒரு 570 டச் பண்ணிட்டோம் கல்யாணம் மூச்சு வச்சதெல்லாம்.
ஆமாம். ஆ
அதுவும் கூட ரொம்ப இதாக பேசுனீங்க நீங்கள். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய ஜாதகங்கள் இருக்குது, பெண் ஜாதகங்களும் இருக்குது, ஆண் ஜாதகங்களும் இருக்குது. வர்றவங்க இப்போ நம்ம அதை குப்பையாட்ட வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, வர்றவங்களுக்கு ஒரு யூஸ் ஆகும். அதனால் அதுக்கு ஆஃபீஸ் ரூம் பாயை போட்டு அதை வந்து மேட்ச் எடுத்து கொடுத்துருவேன் நான். அதை வர்றவங்க என்ன பண்ணணும்னா, முக்கியமாக நம்மகிட்ட வர்றவங்க ஒரு ஜெராக்ஸ் கொண்டு வரணும். ஜெராக்ஸ் கொண்டு வந்தால் தான் அந்த ஜெராக்ஸை இன்னொரு ஜெராக்ஸாக நான் போட்டு பொண்ணு வீட்டுக்கு கொடுக்க முடியும். அவங்க வந்து நேரடியாக வாங்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர்கிட்ட ஜாதகம் பார்க்க மாட்டாங்க, 5 பேர் 10 பேர்கிட்ட ஜாதகம் பார்ப்பாங்க.
ம்
உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
அப்புறம் நான் ஒரு கோயிலில் பூ கேட்க மாட்டாங்க, ஒரு 5-6 கோவிலில் பூ கேட்பாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ஓகே சொல்றதுக்குள்ள, அவங்க ஓகே சொல்றதுக்குள்ள இமயமலையே போயிட்டு வந்துடலாம் நம்ம. அந்த மாதிரி ஒரு டைம் எடுத்துக்குவாங்க. அதனால அவங்களுக்கு ஜெராக்ஸ் நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால வர்ற நபர்கள் என்ன பண்ணணும்னா, ஜெராக்ஸ் காப்பி கண்டிப்பாக கொண்டு வரணும். ஒரிஜினல் ஜாதகம் இருந்தாலும் எங்கிட்ட கொண்டு வந்து ஜெராக்ஸ் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு யாரெல்லாம் வந்து நேரடியாக வந்து ஆஃபீஸ் வந்து ஜெராக்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் marriage அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கிறோம். இது வரைக்கும் நிறையா கொடுத்துருக்குறோம், உங்களுக்கே தெரியும், நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும்.
ம் ம் ம்
இனிமேலும் கொடுத்துட்டு இருக்க தான் போகிறோம். அது மாதிரி ஜெராக்ஸோட வர சொல்லுங்க, கொடுத்துடலாம் நம்ம. அப்போ அவங்களுக்கு உண்டான ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் கொடுத்துருவோம். எப்படின்னா, இப்போ இங்கிருந்து வர நான் லக்னம், புரியுதுங்களா? லக்னத்துக்கு 7ஆம் இடம் தான் ஸ்பௌஸு. அதான் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அந்த 7ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்குதுன்னு பார்ப்போம் ஃபர்ஸ்ட்டு.
ம் ம்
அந்த கிரகங்களுக்கு தகுந்தவாறு பரிகாரங்கள், கோவில்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி கோவில்கள் தான் எடுத்து கொடுப்பேன். ஒரு சூரியன் இருந்துன்னு வைங்க, ஒரு பாடல் பெற்ற சிவஸ்தலம் எடுத்து கொடுத்துருவேன். ஏதாவது ஒரு சிவஸ்தலம், அது வந்து அந்த சூரியன் வந்து என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்காருன்னு பார்ப்பேன். சாரநாதன் உங்களுக்கு தெரியுமே என்னமோ தெரியல. அந்த சாரநாதனை பார்த்து அதுக்குண்டான சூரியன் வந்து திருவாதிரையில் இருக்குதுன்னு வைங்களேன், நடராஜர் கோயிலுக்கு போங்க, சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கல்யாணம் நடக்குன்னா. 37 வயசு பையன், ஒரு பையன், அந்த பையனுக்கு சூரியன் திருவாதிரையில் தான் இருந்தது, மிதுனத்தில் இருந்தது சூரியன்.
ம்
அவனோட தனுசு லக்னம், மிதுனத்தில் சூரியன் இருந்துச்சு, அது திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தது. சிதம்பரம் போய் சிதம்பரத்தில் ஒரு ரகசியம்னு ஒரு அறை இருக்குது, உங்களுக்கு தெரியுமா தெரியாத தெரியல.
ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன். ஆ.
அதை நம்ம வந்து நீங்கள் வந்து ஒரு ஐயர்கிட்ட சொல்லி அதை பார்த்துட்டு வாங்க, அந்த ரகசியத்தை பார்த்து அடா ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி, ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே பரிகாரம் மாதிரி ஆயிடுச்சு இது.
ம்
அப்போ பார்த்துட்டு வந்து அந்த பையன் அதுக்கப்புறம் நாங்களே தான் எங்ககிட்ட இருந்த ஜாதகத்தை கொடுத்து அமைச்சு கொடுத்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒவ்வொருத்தருக்கும் லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல ஒவ்வொரு கிரகங்கள் இருக்கும்போது அது மாதிரி ஒன்றும் இல்லை. ஒரு லக்னத்துக்கு ஒருத்தருக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தார். அப்போ அந்த சனி பகவான் அங்கே இருந்தனால காசி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கிளைண்ட்டு கோவமே வந்துருச்சு. நான் என்ன கல்யாணம் பண்ணிட்டேன்னா குழந்தை குட்டி பெற்றுட்டுனா பேரம்பேத்தி எடுத்துனா என்னை காசி போக சொல்கிறீங்க அப்படின்னால சண்டைக்கு வந்தார். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் காசி போயிட்டு வாங்க, இல்லாட்டி காசிக்கு நிகரான கோயில் இங்கே அவினாசியப்பர் கோவில் இருக்குது கோயம்புத்தூர் கிட்ட, அதுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நிறைய ஜாதகம் பார்த்து பிடிச்சி அந்த பையனுக்கு நடக்கவே இல்லை. அப்புறம் காசி போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ண, அப்படி மேம் மன்னிச்சுக்கோங்க, நான் காசி போகலான்னு இருக்கிறேன், ஃப்ளைட்டில் தான் புக் பண்ணியிருக்கேன், போயிட்டு ஒரு 3 நாள் கழித்து வந்து உங்களை பார்க்குறேன், போய் வர எனக்கு எப்படி 4-5 நாள் ஆயிரும், வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப் அண்ட் டவுன் 3 நாள் தான் எனக்கு சொல்லியிருக்காங்க, எப்படி ஒரு 5 நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தது. பார்த்துட்டு அந்த பையனுக்கு ஒரு 60 நாளில் எங்ககிட்ட வந்த பொண்ணு, அதுக்கு பின்னாடி புதுசாக வந்துச்சு ஒரு பொண்ணு ஜாதகம், அவங்களுக்கு பொருத்தி கொடுத்தோம்.
ம்.
அந்த பையனுக்கு 46 வயசு, பொண்ணுக்கு 39 வயசு, பொருத்தி கொடுத்து செட் ஆச்சு. காசி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான். எதுக்காக உங்களுக்கு நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன்னா, லக்னத்துக்கு 7ஆம் இடம் என்ன, 7ஆம் இடத்துல என்ன அதிபதி இருக்காரோ அந்த அதிபதியை பார்த்து அதுக்குண்டான கோயில்கள் நாங்கள் சொல்லலாம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக ஜெயிக்கும்.
இப்போ ஒரு சிம்பிளாக சின்ன சின்ன ஒரு கேள்வி தான். இப்போ லக்னத்திலிருந்து 7வது இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன வரும்? எந்த கோயிலுக்கு போகணும்?
சூப்பர், அருமையான கேள்வி. செவ்வாய்ங்கிறது யாருன்னு தெரியுங்களா? முருகர் தான், சரிங்களா? லக்னத்துக்கு 7ல செவ்வாய் இருந்தாலும் லக்னத்துக்கு 8ல செவ்வாய் இருந்தாலும் யாருமே பொண்ணு ஜாதகமாக இருந்தாலும் மாப்பிள்ளை ஜாதகமாக இருந்தாலும் கடும் தோஷம்னு வாங்கவே மாட்டாங்க, புரியுதுங்களா?
ம்.
நான் என்ன சொன்னேன்னா, திருச்செந்தூர் போய் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே படுத்துருங்க, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு ஸ்டே பண்ணிருங்க, அங்கே ஸ்டே பண்ணிட்டு ஒரு 3 வாரம் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கு 4வது மாசத்துல நான் 3 தடவை போயிட்டு வந்தாங்க. 4வது மாசத்துல அவங்களுக்கு பொண்ணு நிச்சயம் ஆயிடுச்சு. அந்த மாதிரி சில சில விஷயங்கள் நீங்க கேட்டது கரெக்டு தான்.
அதே மாதிரி லக்னத்திலிருந்து 7வது இடத்துல வந்துட்டு இப்போ வந்துட்டு சுக்கிரன் இருக்காரு.
ம் ம்
அவங்க லைஃப் எப்படி இருக்கும்? கல்யாணம் எப்படி அமையும்?
கல்யாணம் சூப்பராக அமையும். இந்த ஜாதகருக்கு அழகான பெண்ணாக இருந்தால் அழகான கணவன் அமைவார், ஆணாக இருந்தால் அழகான மனைவி அமைவாள். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்ரீரங்கம் கோவில், புரியுதுங்களா?
ம். ம் ம்.
ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அதை விட அவங்க வாங்கியிருக்க நட்சத்திர சாரம், அவங்களோட யோகாதிபதி யாருன்னு பார்க்கணும், அவங்களோட காரிய ஜெயம் தரும் கடவுள் யாருன்னு பார்க்கணும்.
ஓ.
பர்ச்சாட்டை பார்த்தோம்னா இன்ன கிழமை என்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயிக்கும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக ஜெயிக்கும். ஜெயிக்கலைன்னா என்ன கேளுங்க, புரியுதுங்களா?
ம். ஓகே. இப்போ லக்னத்துலேருந்து 7வது இடத்துல தனித்த வியாழன் குரு இருந்தார், தனிச்சு நிற்கிறாரு அப்படின்னா அவங்க எந்த மாதிரி கோயிலுக்கு போகணும், எப்படி வாழ்க்கை அமையும்?
ம் ம் ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு தான் அவங்கள அனுப்புவோம். இல்லை பக்கத்துல உள்ள தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கும் போகலாம். எங்கேயுமே போக முடியல அவங்களெல்லாம் அந்த ஒரு கோயில் ஐயர் இருப்பார்ல, அவருக்கு வஸ்திரமும் காய்கறியும் வாங்கி தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதுவும் செஞ்சுருக்காங்க. நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு.
ஓ, லைஃப் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
ஓ, தனித்த அந்த அது சொல்லுவாங்க சில பேர், தனித்த அந்தணன் இருக்கக்கூடாது அப்படின்னுவாங்க, உண்மையா?
தனித்த அந்தரன் இருந்தாலும் லேட் ஆகும், கல்யாணம் தடைப்பட்டுட்டே இருக்கும்.
ம்.
லேட்டாக கல்யாணம் ஆனாலும் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
லேட்டாக ஆனாலும் லேட்டஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே. ஒரு லக்னத்துலேருந்து 7வது இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எப்படி அமையும் மேடம்?
ம் ராகு கேது இருந்துன்னா, ராகு இருந்துன்னா பிரம்மாண்டமான மாப்பிள்ளை வேணும்னு பொண்ணு எதிர்பார்த்துட்டே இருப்பாள்.
ம்.
கேது இருந்துச்சுன்னு வைங்களேன், சுருக்க சின்ன வசதி இல்லாதவன், புரியுதுங்களா? அவன் வந்து செலவே பண்ணாதவன், சுருக்கும் தன்மையுடையவனாக தான் இருப்பான். எந்த விஷயத்தையும் சுருக்கும் தன்மையுடையவனாக தான் இருப்பான். இந்த மாதிரி ராகு கேது இருக்கும்போது என்ன பண்ணணும்னா, அவங்க கண்டிப்பாக வந்து காளகஸ்திரி போயிட்டு வந்து தான் கல்யாணமே பண்ணணும். அதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணாங்கன்னா கணவன் மனைவி பிரிவாங்க. இதை நான் உறுதியாக சொல்லிடுவேன் நான்.
ஓகே.
நீங்கள் காளகஸ்திரி போயிட்டு வந்து அப்புறம் தான் நீங்கள் கல்யாணம் பண்ணணும்.
ம்.
கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு கணவன் மனைவி வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே ஓகே. இப்போ லக்னத்துலேருந்து 7வது இடத்துல புதன் இருந்துச்சு அப்படின்னா?
மகாவிஷ்ணு கோயில் நீங்கள் எங்கே இருக்குதோ மகாவிஷ்ணு போயிட்டு வரலாம், புரியுதுங்களா? அது நின்ற நிலையில் இருக்கிற மகாவிஷ்ணு போய் கும்பிட்டு வந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அதான் அவங்க பர்ச்சாட் பார்க்குறோம் நம்ம, அது என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்குறோம்.
ம்.
அந்த புதன் என்ன சாரம் வாங்கியிருக்குன்னு பார்க்குறோம். என்ன கிழமை கோயிலுக்கு போகணும்னு சொல்கிறோம். உங்களுக்கு உண்டான யோகாதிபதி நாளும் எடுத்து கொடுத்துருவோம்.
ம்.
அப்போ தான் ஜெயிக்க முடியும். சும்மா இப்போ இந்த கிரகங்கள் இருக்குது இங்கே போகிறோம் அப்படின்னு சொன்னால் போயிட்டு வந்தாவெல்லாம் ஜெயிக்காது.
ம்.
பர்ச்சாட்டு பார்த்து அதுக்கு அக்யூரேட்டாக சொல்லும் போது கண்டிப்பாக ஜெயிக்கும்.
ஓகே. அந்த 7ஆம் இடத்துல எந்த கிரகணமே இல்லை, காலியா இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி மேம்?
அதிபதி பிடிக்க வேண்டியதுதான். காலியாக இருக்குன்னா அந்த ஓனரை பிடிச்சிட வேண்டியதுதான்.
<laughs>
வீடு காலியாக இருந்தால் ஓனர் தான் பதில் சொல்லணும்.
சரி சரி. ஓகே. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா திருமண தடை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் போய் துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, காளகஸ்தி போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பொதுவான ஒரு நம்பிக்கைகளாக வந்து பார்க்கப்படுது. இதை தாண்டி இந்த கால சர்ப்ப தோஷம் இதெல்லாம் இருந்தால் கூட திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணணும்?
காலசர்ப தோஷம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும் மக்கள். இதன் மூலமா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டும். ராகு கேது ரெண்டு பக்கம் மேலே ராகு இருக்குது. நான் ராகு இருக்கிற இடத்துல இருந்து ஏழாம் இடத்துல தான் கேது இருக்கும். அது உள்ளுக்குள்ளார எல்லா கிரகங்களும் அடங்குனாதான் அது ஒரு காலசர்ப தோஷம். என்கிட்ட ஜாதகம் கொண்டு வர்றாங்க, ரெண்டுல ராகு இருந்தாலும் ரெண்டுல கேது இருந்தாலும் எனக்கு காலசர்ப தோஷம்ன்ட்டு வந்துடுறாங்க.
ம்.
இதன் மூலமா தெரியிட்டுன்னு தான் சொல்றேன் நான். அப்படி அந்த ராகு கேது கிரகங்களுக்குள்ள அடக்கமான கிரகங்கள் இருந்தால் மட்டும்தான் அப்போ ஒரு சைடு அடங்கி இருக்கும் கிரகங்கள் எல்லாம் ஒரு சைடு வெட்டியா இருக்கும், வெறுமனே இருக்கும். இதுதான் ராகு கேது தோஷம், சரிங்களா? இதுக்கும் காளகஸ்தி போயிட்டு வந்தா அவங்களுக்கும் ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிக்கும்.
மேம், நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்த்து ஹோமம் வளர்த்து நிறைய பரிகாரம் பண்ணி திருமணம் முடித்தாலும் டைவர்ஸ்ன்னு ஒன்று ஆயிடுது. என்ன காரணமாக இருக்கும்? ஜாதகத்தில் என்ன அமைப்பு இருந்தால் விவாகரத்து நடக்கும்?
கண்டிப்பாக அருமையான கேள்வி கேட்டீங்க. ஜாதகத்தில் வந்து அதுதான் இப்போ முன்னமே சொன்னேன், கோயில் போயிட்டு வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா 7ல் கேது இருந்தால் கண்டிப்பாக பிரிவினை வரும், புரியுதுங்களா?
ம்.
செவ்வாயோட கேது இருந்தாலும் பிரிவினை வரும், புரியுதுங்களா? சந்திரனோட சனி பகவான் இருந்தாலும் பிரிவினை வரும், சரிங்களா? சனி சந்திரன் இருந்தாலும் பிரிவினை வரும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது பர்த் சார்ட் பார்த்தா கரெக்டாக சொல்ல முடியும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது பிரிவினைகள் வரும். அதுக்கு என்ன பண்ணுறோன்னா, நம்ம முன்னாடியே இப்போ வந்து இருதார யோகம் இருக்குன்னு வைங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்கிறேனே. இருதார யோகம் இருக்குன்னா ஃபஸ்ட்டு தாலி கட்டுறீங்க பொண்ணுக்கு, அடுத்து அவங்க வந்து பிரிச்சுக்க தாலி கட்டுவாங்களா, அதையும் மாப்பிள்ளையவே கட்ட சொல்லணும். அப்போ 2 தடவை தாலி கட்டின மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ அந்த இருதார யோகம் பரிகாரமாக சரியாயிரும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் சொல்லிக் கொடுப்போம் நாங்கள் ஜாதகம் பார்த்து.
ஓகே. இப்போ அது மாப்பிள்ளைக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணணும்? இப்போ இருதார யோகம்னா பெண்ணுக்கு சொல்கிறீங்களா ஆணுக்கு சொல்கிறீங்களா?
மாப்பிள்ளைக்கு இருதாரம் இருந்தால் தானே பொண்ணை 2 தடவை தாலி கட்ட முடியும்.
அப்போ பொண்ணுக்கு இருந்துச்சு அப்படின்னா?
பொண்ணுக்கு இருந்தாலும் 2 தடவை தாலி கட்டிடுறாங்கல்ல.
ஓ, தாலி கட்டுறதே 2 வாட்டி ஆயிடுதா? சரி, ஓகே ஓகே மேம். ஜாதகம்லாம் பார்த்து marriage எல்லாம் பண்ணுறோம், ஓகே. ஆனால் வந்துட்டு வாஸ்து சரியில்லை அப்படின்னா அங்கே வந்து பிரிவு ஏற்படும், கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜாதகம் வாஸ்து ரெண்டத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக ரெண்டும் ஒன்றோடு ஒன்று பின்னி, அதாவது ஜாதகமும் வாஸ்துமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையப்பட்டது தான். கண்டிப்பாக ஜாதகம் இல்லாமல் வாஸ்து இல்லை, வாஸ்து இல்லாமல் ஜாதகம் இல்லை. கோள்களும் பஞ்சபூதங்களும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணையப்பட்டது. எப்படின்னா இப்போ வந்து வீட்டினுடைய அமைப்பு கூட ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆகாமலும் இருக்கும்.
ம்.
வீட்டினுடைய அமைப்பு ஒரு சிலருக்கு கல்யாணமாகி பிரிவினையும் இருக்கும், புரியுதுங்களா? ஒரு சிலருக்கு வீட்டினுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா கல்யாணம் ஆகிருக்கும், கணவன் மனைவி வீட்டில் இருப்பாங்க, 2 பேரும் பேசிக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த வாஸ்துல தான் இருக்குது.
ம்.
அப்போ அவங்களுக்கு கல்யாணமே ஆகலைன்னா நாங்கள் வாஸ்துக்கு ஜாதகம் பார்த்துட்டு வீட்டை வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா, அப்போ ஜாதகம் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் 4ஆம் இடத்துல என்ன அதிபதி இருக்குது. இங்கே 4ஆம் இடத்துல அதை ராகு பகவானோ கேது பகவானோ இருந்தாலும் செவ்வாய் கேது இருந்தாலும் நாங்கள் வீட்டை பார்க்கணும்னு சொல்லிடுவோம். அப்போ வீட்டை போய் பார்த்து அவங்களுக்கு எந்த இடம் ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக பண்ணி கொடுத்து அந்த வகையில் தான் வாஸ்துப்படி அவங்கள ஜெயிக்க வைக்கிறது. ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு கேளுங்களேன்.
ம்.
குரு பலமாக இருக்குது ஒருத்தரோட ஜாதகத்தில். அவங்க வீட்டில் போனால் குருவோட இருப்பிடத்தில் கதவு நிலவு இல்லை, குருவோட இருப்பிடம் நேர் வடக்கு, சரிங்களா?
ம்.
அவங்க மேற்கு திசையில் கதவு நிலவு வச்சுருந்தாங்க. அந்த கதவு நிலவை இடித்து எடுத்து அதே கதவு நிலவை நாங்கள் வடக்க வச்சோம். வடக்கு வச்சு கொடுத்தோம். இதுவும் இதே மாதிரி தான் லேட்டு 49 47 ஆச்சு அந்த பையனுக்கு.
ம்.
அப்போ வடக்க வச்சு மாற்றி கொடுக்கும்போது குரு அவனுக்கு பலம், அந்த குரு இடத்த திறந்து விட்டுட்டோம், புரியுதுங்களா? அடைச்சி வச்சிருந்த இடத்த திறந்து விட்டுட்டோம். அப்போ நேரான உச்சப்பகுதி, அது நல்ல பாசிட்டிவான இடம் தான்.
ம்.
அந்த இடத்துல நாங்கள் கதவு நிலை வச்சு கொடுத்து அந்த பையனுக்கு திருமணம் ஆச்சு. அந்த மேற்கு வாசலை அடைக்காமல் அந்த நிலவு இருந்த இடத்துல ஜன்னல் வைக்க சொல்லிட்டேன். ஏன்னா எப்பவுமே ஒரு இடம் திறந்தோம்னா அந்த இடத்துக்கு ஒரு ஜன்னலாவது வைக்கணும், ஃபுல்லாக அடைக்கக்கூடாது.
ம். ம். ம்.
அந்த மாதிரியெல்லாம் வாஸ்துல கரெக்ட் பண்ணி கொடுப்போம். நம்ம மாணவர்களே நிறைய பேர், நம்மக்கிட்ட படித்த மாணவர்களே நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருந்தது. அப்புறம் அவங்களுக்கு நம்மக்கிட்ட படிக்கும்போது அவங்கவுங்க வீட்டில் எப்படி இருக்குது என்ன இருக்குது நல்லா கேட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு வேணுங்கிற செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதாவது எந்த மாதிரியான குறைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்குது, எது ஹை டிகிரியில் இருக்குதுன்னு பார்ப்பாங்க ஜாதகத்தில்.
ம்.
அந்த ஹை டிகிரியை வலுப்படுத்தணும். மேற்கு சனி ஹை டிகிரி இருந்தால் மேற்கு திசைத்தை வலுப்படுத்தணும்.
ம்.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணி தான் இந்த திருமணங்களை இவ்வளோ சக்ஸஸாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்மகிட்ட படிக்கிற மாணவர்களே டீம் ஒர்க்காக அது வாஸ்து தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
அவங்களும் மாதா மாதம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னா வாஸ்து தொழிலை செஞ்சு அவங்களும் தொழில் முறையாக வாஸ்து செஞ்சு நல்லா ஏர்ன் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. இப்போ இந்த வீட்டில் இந்த வாஸ்து மீன்லாம் வளர்க்குறாங்கல்ல மேடம், அதெல்லாம் வளர்த்தோம் அப்படின்னா வாஸ்து குறைபாடு நீங்கிடுமா?
கண்டிப்பாக நீங்கள் மீனை வீட்டில் வாஸ்து வளர்த்தீங்கன்னா மீனை சிறைப்படுத்துறீங்கன்னு அர்த்தம்.
ம்.
நான் எந்த வீட்டில் மீன் தொட்டி இருந்தாலும் என் முதல்ல எடுத்துருங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம். மேம், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த சொந்தத்தில் marriage பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்காக ஒரு சில ரீசன்ஸ் எல்லாமே கூட சொல்லுவாங்க. ஸோ ஜாதக ரீதியாக சொந்தத்தில் அந்த மாதிரி திருமணம் செஞ்சால் நிறைய குறைபாடுகள் ஏதாவது ஏற்படுமா மேடம்?
கண்டிப்பாக சொந்தத்தில் திருமணமே பண்ணக்கூடாது. என் தாய் மாமனை கட்டுறேன்னு கட்டுவாங்க பாருங்க, அதெல்லாம் அந்த காலத்துக்கு சரி, இந்த காலத்துல ஆகவே ஆகாது.
ம்.
குறையுள்ள குழந்தை பிறக்கும், அதாவது பிரெயின் ஐக்யூ இல்லாமல் இருக்கும், அப்புறம் வந்து குறை இருக்கும், ஒச்சமாக இருக்கும்.
ம்.
பாருங்களேன், குழந்தை பிறந்திருக்கும், 4 வருஷம் 5 வருஷம் பேசாமையெல்லாம் இருக்கும், வாய் பேசாமையே இருக்கும்.
ம்.
7 வயசு வரைக்கும் பேசாமல் இருக்கிற குழந்தைகள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கிளைண்ட்டெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் சொந்தத்துக்குள்ளே தயவு செய்து யாரும் சொந்தத்துக்குள்ளே திருமணம் பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இல்லை ஜாதகத்தில் அமைப்பே இருக்குமா? இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக சொந்தத்தில் தான் வரன் அமையும் மேடம்.
ஆமாம், 7ஆம் இடத்துல புதன் இருந்துச்சுன்னு தாய் மாமனை கட்டிக்கிறேன்னு தான் பொண்ணே சொல்லுவா. பையன் என்ன சொல்லுவான், அக்கா பிள்ளை கட்டிக்கிறேன்னு தான் சொல்லுவானாச்சே. அது அமைப்பு தானாச்சே.
ம். ம்.
அது வந்து நம்ம கொஞ்சம் கவனமாக விழிப்புணர்வோடு செயல்படணும் தாய் தகப்பனுங்க, புரியுதா?
ம்.
அந்த காலத்துக்காரங்கெல்லாம் விட்டுட்டாங்க, இந்த காலத்துக்காரங்களாம் யாரும் விடுறதே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ சமீப காலமாக ஒரு 10 வருஷமாக யாரும் செய்யறதே இல்லை.
ஸோ உங்ககிட்ட வந்துட்டு வாஸ்து கிளாஸுக்கு வந்து நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. சும்மா எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், வாஸ்துல வந்துட்டு நீங்கள் ஜாம்பவான் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வாஸ்து கிளாஸ் படித்து அது மூலமாக வெளியே வந்தவங்க எப்படி அவங்க தொழிலை ஆரம்பித்து இப்போ எந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
சூப்பர், அருமையான கேள்வி. அதாவது வாஸ்து படிக்கணும், நம்ம வீட்டை நம்ம வாஸ்து பார்த்துக்கணும்னா நம்மகிட்ட படிக்கலாம். ஸ்ரீ மகாகுரு ஆனந்த வாஸ்துல இணைஞ்சு படிக்கலாம், சரிங்களா? படித்தவங்கெல்லாம் இது வரைக்கும் படித்து முடிச்ச மாணவர்கள், போன மாணவர்கள் 3000 மாணவர்கள் படித்து முடிச்சு போயிருக்காங்க. நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் அதிகமாக படிச்சிருக்காங்க, இன்ஜினியர் மாணவர்கள் படிச்சிருக்காங்க, ஆர்கிடெக்சர் இந்த மாதிரி மாணவர்களெல்லாம் நிறைய படிச்சிருக்காங்க. இதை படிச்சுட்டு அவங்க தொழிலாகவும் எடுத்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஃபீல்டு ஒர்க் நாங்கள் போகும்போது அந்த படித்த மாணவர்களை கூட்டிகிட்டு போவோம். இந்த மாதிரி ஃபீல்டு ஒர்க் காட்டுறதுக்கு. நாங்கள் நேரடி சைட் ஒர்க்கு தான். நாங்கள் யாருமே வந்து வீடியோ காலில் பார்க்குறதோ இந்த பிளானை வாங்கி பார்த்து சொல்கிறதோ கிடையாது. நேரடி சைட் ஒர்க்கு தான். இப்போ போகும்போது ஃபீல்டுக்கு 10 மாணவர்கள், 5 மாணவர்கள், 20 மாணவர்கள் கூட்டிகிட்டு போவோம். அப்போ அவங்க எல்லாமே நல்லா கற்றுக்குவாங்க, அவங்க அனுபவமாயிருது. அப்போ அனுபவ மாணவர், நியூ மாணவர் 2 பேர்த்தையும் சேர்த்து ஒரு ஊருக்கு, இப்போ உங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் படிக்கிறாங்கன்னா உங்கள் ஊருக்கு ஒரு வாஸ்து அப்பாயின்மெண்ட் எங்களுக்கு வருதுன்னா நாங்களே எல்லாத்துக்கும் போக முடியாதுல்ல, அனுபவ மாணவரையும் நியூ மாணவரையும் சேர்த்து அனுப்புவோம். அதன் மூலம் வர வருமானத்தை அவங்க போகிற எத்தனை பேர் போகிறீங்களோ அவங்க டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் ஒரு இடத்துக்கு போனால் குறைஞ்சது ஒரு 10 to 30 வரைக்கும் வாங்குறோம், சரிங்களா?
ம்.
அந்த வருமானத்தை அவங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுவோம். அந்த மாதிரி யாருக்கெல்லாம் ஸ்ரீ மகாகுரு ஆனந்த வாஸ்துல இணைஞ்சு படிக்கணுமோ படிக்கலாம். படிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா உங்கள் வீட்டுக்கு வாஸ்து நீங்களே பார்த்துக்கலாம். நம்ம வேற யாரையும் கூப்பிட்டு பார்க்கணுங்கிற எண்ணம் நமக்கு வராது. நம்ம வாஸ்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வீட்டை கரெக்டாக வச்சுக்கலாம். இதன் மூலம் நம்மளுக்கு தொழில் விருத்தியாகவும் இருக்கும், உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
ம்.
நீங்களும் வாஸ்து கற்றுக்கலாம் வாங்க.
ஓகே.
இதில் மேடம் வாஸ்து கற்றுக்கிறதுக்கு வராங்கல்ல, இந்தந்த குவாலிஃபிகேஷன்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்பாங்க. நீங்கள் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. சில விஷயங்களை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்ல, எந்த அளவுக்கு நீங்கள் அவங்களுக்கு டீச் பண்ணுறீங்க மேடம்?
தாராளமாக. எப்படின்னா எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படித்த பொண்ணு ஒரு கட்டடத்துக்கு நாங்கள் வாஸ்து பார்க்க போகல, அது சித்தாள் வேலை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு, அம்மா நான் உங்ககிட்ட வாஸ்து கற்றுக்கிறேன்னு வந்து என்கிட்ட கேட்டுச்சு. சரி வாம்மா கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜூம் தான். அப்போ அந்த ஒரு கிளாஸ் மட்டும் நேரடியாக போட்டோம். அப்புறம் வர சொன்னோம். அந்த பொண்ணு கோயம்புத்தூர், நான் உடுமலைப்பேட்டையில் கிளாஸ் போட்டோம். வர சொன்னோம், படிச்சது. திரும்பி ஒரு ஜூம் கிளாஸும் படிச்சது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அது 3ஆம் கிளாஸ் தான் படிச்சது. ஒரு கட்டம் போடுவோம், கட்டத்தில் கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு எழுதுவோம், தமிழ்லையும் எழுதுவோம் இங்கிலீஷ்லையும் எழுதுவோம். உங்களுக்கு என்ன விருப்பமோ தமிழா இங்கிலீஷான்னு கேட்போம். தமிழ்னா தமிழ் எழுதுவோம், இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் எழுதுவோம். அது எல்லாமே தெரியாமல் ஒருத்தவங்க ஹிந்தியில் வந்து ஒரு 2-3 பசங்க ஹிந்தியில் வந்து சேர்ந்துட்டாங்க கிளாஸில். அப்போ ஹிந்தி தெரிஞ்ச ஒரு பையனை வச்சு, எனக்கு ஹிந்தி தெரியாது, ஹிந்தி தெரிஞ்ச ஒரு பையனை வச்சு அதை சொல்லி கொடுத்தேன். அந்த மாதிரி நம்ம கட்டம் போட்டு கிழக்கு மேற்கு தெற்கு வடக்கு தான் எழுதுகிறோம், இப்போ தமிழில் தான் எழுதுகிறோம். அந்த பொண்ணு அழகாக கற்றுக்கிட்டு இன்றைக்கி மாதம் 40 to 50,000 run பண்ணிகிட்டு இருக்குது. அது சொல்லுது, நான் சித்தாள் வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது எனக்கு இருந்த மதிப்பு மரியாதையும் நான் இப்போ வாஸ்து பார்க்க போனையில இருக்கிற மதிப்பு மரியாதையும் வேறங்க மேம், உங்களால் தான் நான் இந்த லெவலே ஆனேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படும் அந்த பொண்ணு. 2 பெண் குழந்தைங்க, அதுக்கு வீட்டுக்காரர் இல்லை. அதுக்கு நான் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அதுக்கு சொல்லி கொடுத்து அது நல்லா ரன் பண்ணிட்டு சூப்பராக இருக்குது அந்த பொண்ணு.
கேட்கவே சந்தோஷமா இருக்கு.
<laughs>
கண்டிப்பாக எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.